வணக்கம். பாதுகாப்புத் துறையில் ஒவ்வொரு நாளும் ஆச்சரியப்படுத்தும் விதத்திலான வளர்ச்சியை அடைந்து வருகிறது பாரதம். ட்ரோன்கள் மற்றும் ஆளில்லா போர் விமானங்களின் தயாரிப்பிலெல்லாம் அமெரிக்காவிற்கே போட்டியாக வளர்ச்சியடைந்து வருகிறது நமது நாடு. வான்வெளியில் மட்டுமல்ல, கடலிலும் உலகையே வியப்பில் ஆழ்த்திக் கொண்டுள்ளது பாரதம். பாதுகாப்புத்துறைக்கு வலிமை சேர்க்கும் ஆளில்லா நீர்மூழ்கி கப்பல்களின் கட்டுமான பணிகளில் இந்தியா செயல்பட்டு வருவதாக சமீபத்திய தகவல்களின் மூலம் அறிய முடிகிறது. ஏற்கனவே நமது கடற்படையில் பல நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன. அவற்றில் கடற்படை வீரர்கள் இருந்து இயக்குவார்கள். பாதுகாப்பு நடவடிக்கைகளின் பாகமாக பெரும்பாலும் நீர்மூழ்கி கப்பல்கள் ஆழ்கடலில் தான் இருக்கும். அதனால் ஆகாயத்தில் ஆளில்லா விமானங்கள் இயக்கப்படுவது போல் கடலிலும் ஆளில்லா கப்பல்களும் நீர்மூழ்கி கப்பல்களும் அவசியம் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. அதை உணர்ந்துள்ளதால் ஜல்கபி என்ற ஒரு நீர்மூழ்கி கப்பலை இந்தியா உருவாக்கி வருவதாக அறிய முடிகிறது. Extra large unmanned underwater vehicle வகையில் உட்பட்டதாகும் ஜல்கபி என்ற இந்த நீர்மூழ்கி கப்பல். இந்த வகை நீர்மூழ்கி கப்பலில் ஆட்கள் இருக்க மாட்டார்கள். ஆகாயத்தில் ட்ரோன்கள் இயங்குவது போல் நீரில் இயங்கக்கூடியவை என்பது தனிச்சிறப்பாகும். எனவே இந்த ஜல்கபி ஆளில்லா நீர்மூழ்கி கப்பல் திட்டம் நிறைவடையும் போது இந்தியா பாதுகாப்புத் துறையில் மிகப்பெரிய சக்தியாக மாறும். இந்தியாவின் பாதுகாப்புத் துறையில் மிகவும் முக்கியமான மற்றும் சக்தி வாய்ந்த அமைப்புகளில் ஒன்றாக மாறும் இது. கடற்படையின் வலிமையை பறைசாற்றும் விதத்தில் பிப்ரவரியில் பெங்களூருவில் நடைபெற்ற ஏரோ இந்தியாவில் அதன் மாதிரியை வெளியிட்டது இந்தியா. அது பெருமளவில் பேசப்பட்டிருந்தாலும் இந்த அளவு தீவிரமாக அதன் உருவாக்கப் பணிகளில் இந்தியா இறங்கும் என்று யாரும் கருதியிருக்கவில்லை. ஹைதராபாத்தை மையமாக கொண்டுள்ள ரகேஷ் மரைன் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனம் இந்த ஜல்கபி என்ற ஆளில்லா நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. பதினோரு மீட்டர் நீளமுள்ள இந்த நீர்மூழ்கி கப்பல் முன்னூறு மீட்டர் ஆழம் வரை செயல்படும் திறனை கொண்டிருக்கும் என்று கூறப்படுகிறது. ஒன்றரை மாதம் வரை நீருக்கடியில் பதுங்கி இருக்க முடிந்த இந்த நீர்மூழ்கி கப்பல் சுயமாக செயல்பட்டு முடிவுகளை எடுக்கும் திறனையும் கொண்டிருக்கும். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை அதிகபட்சமாக பயன்படுத்தி இது செயல்படும் என்று தெரிகிறது. இதிலுள்ள லித்தியம் அயன் பேட்டரிகளை டீசல் ஜெனரேட்டர் மூலம் பெறப்படும் மின்சாரம் மூலம் சார்ஜ் செய்து அதன் மூலம் நீர்மூழ்கி கப்பல் இயக்கப்படும். இது ஒரு தகவல் என்பதை தாண்டி இந்த தொடக்கம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இதுபோன்ற மிகவும் மேம்பட்ட ஏராளமான நீர்மூழ்கி கப்பல்களை தயாரிக்க உள்ளதற்கான தொடக்கமாகும் இது. இந்தியாவை போன்ற ஒரு வளர்ந்து வரும் நாட்டினால் இதுபோன்ற ஆயுதங்களை தயாரிக்க முடிகிறது என்பது மிகப்பெரிய விஷயமாகும். இதுவும் ஒரு தொடக்கம் மட்டும்தான். இனி ஏராளமான சாதனைகளை இந்த துறையில் நிகழ்த்த முடியும் நம்மால். மனிதர்களின் தேவை இல்லாமலேயே நீருக்கடியில் செல்லவும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் துறைமுகத்திற்கு திரும்பி வரவும் கூடிய திறன் உள்ளவையாகும் இவை. அதிநவீன சென்சார்களையும் இன்ஃப்ராரெட் கண்காணிப்பு கேமராக்களும் சொனார்களும் நீரின் ஓட்டம், வெப்பநிலை, ஆழம் போன்றவற்றை அறிவதற்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டுள்ள சென்சார்களும் எல்லாம் உட்படுத்தப்பட்டிருக்கும் இந்த நீர்மூழ்கி கப்பலில். இது நிச்சயம் இந்திய பெருங்கடலை அடக்கி ஆளப்போகும் ஒரு ஆயுதம் என்பதில் சந்தேகமில்லை. சீனா, பாகிஸ்தான் உட்பட உள்ள நமது எதிரிகளின் உறக்கத்தை கெடுக்கும் ஒரு ஆயுதமுமாகும் இது.
காரணம், நாம் சொந்தமாக உருவாக்கும் நீர்மூழ்கி கப்பல் என்பதால் பெருமளவில் உற்பத்தி செய்ய முடியும். அவற்றை இந்திய பெருங்கடலில் அதிக அளவில் நிலைநிறுத்த முடியும். எதிரிகளின் சிறிய அசைவை கூட கண்காணிக்கவும் இந்தியாவிற்கு எதிரான எந்த ஒரு முயற்சியையும் முறியடிக்கவும் இதன் மூலம் முடியும். வரும் காலத்தில் ஆகாயத்தில் நடக்கும் போர்களில் ட்ரோன்கள் ஆதிக்கம் செலுத்தும் என்ற நிலையில் கடலில் ஆளில்லா கப்பல்கள் ஆதிக்கம் செலுத்தும். அதனால்தான் இந்தியா இப்போதே அதன் உருவாக்கத்தில் இறங்கிவிட்டது.